சேம்பாக்கம் பகுதி செயலாளர் உள்ளிட்ட பகுதி செயலாளர்களே,
அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் பகுதி செயலாளர்கள் வன்னியராஜா அவர்களே, பரமசிவம்
சரவணன், தம்பி தணிகாசலம், ராமநாதபுரம் கருணாகரன் உள்ளிட்ட ஒன்றிய கழக செயலாளர்களே, கிளை கழக அவர்கள் தான் முதல் சொன்னார் ரவி ஆனந்த், ஒன்றிய கழக கிளை கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, பணிவான வணக்கம்.
அருமையான திரு ரவி அவர்களே, தணிகாச்சலம் அவர்களே, கருணாகரன் அவர்களே, திரு முருகன் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள சின்ன அவர்களே மற்றும்.
4 தொகுதி இருக்குது. அதை விட்டுட்டு நம்முடைய 40 தொகுதியை ஒரு குறி வைத்து வந்து சுத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய தமிழக தலைவர்.
மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அரிய பெரிய யோசனைகளை தெரிவித்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய முன்னணியினர்களே, மதுரையிலே எய்ம்ஸ் மருத்துவமனை வரும் என்று சொன்னார்கள். இப்பொழுதுதான் தேர்தல் வருகிறது என்பதற்காக டெண்டர் விடுகிறோம் என்கிறார்கள். இதுதான் மத்திய அரசாங்கத்தினுடைய சாதனை. இது 10 ஆண்டு காலத்தில் ஒரு 5 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட அதிமுக ஆட்சி இருந்தது. அது அவர்களுக்கு நண்பர்கள் ஒற்றி உறவாடுகிற கட்சி. பிறகு நாம் வந்திருக்கிறோம். நாம் வந்ததிலே இருந்து நம்முடைய கோரிக்கைகளை அல்லது ஒட்டுமொத்தமான இந்தியாவின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு எதிர்கட்சிகளை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று தளபதி அவர்கள் ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். அந்த திட்டத்தின் அடிப்படையிலே வகுக்கப்பட்டதுதான் இந்தியா என்கின்ற கூட்டணி. இந்த கூட்டணி கபகபம் என்று பலர் சேர்ந்தார்கள். பிறகு ஒவ்வொருவராக வருகிறார்கள். இது பிடித்த மண் பிள்ளையாரை போல் கரைந்து விடும் என்று சொல்லிட்டார்கள். ஆனால் நினைத்தபடி இல்லை. இன்றைக்கு வடபுலத்தில் இருக்கிற மாநிலங்களில் இந்த அணி பலம் பொருந்தியதாக இருக்கிறது. எனவே வடநாட்டிலே பிஜேபிக்கு பெரிய ஆதரவு கிடைக்காது என்பது நீங்கள் எல்லா பத்திரிகைகளிலும் எல்லா ஊடகங்களிலும் பார்த்தால் தெரியும். எந்த ஊடகமும் பிஜேபிக்கு சப்போர்ட்டாக இல்லை. அதனால்தான் பிரதமர் அவர்களே அங்கே விட்டுவிட்டு இங்கேயாவது சில மீன்களை பிடிக்க முடியுமா என்று வாரத்துக்கு ஒரு தரம் வந்து போகின்றார். அது நம்மை பொறுத்தவரையில் மத்திய சர்க்கார் மாநில அரசுகளை ஒரு ஆண்டான் அடிமையிலே நிறுத்தக்கூடாது. எங்களுக்கு ஒரு உரிமை தரப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். அதற்காக இந்த கூட்டணியை அமைத்திருக்கிறோம். நான் இந்த இடத்தில் நாம் எப்பொழுது கூட்டம் போட்டாலும் வெற்றிதான். இப்பொழுது சொல்லுகிறேன், ஒரு வாக்குறுதியை தருகிறேன். நிச்சயமாக உறுதியாக மத்தியில் பிஜேபி ஆட்சிக்கு வராது. நான் இப்படியெல்லாம் பேசக்கூடியவர் அல்ல, ஆனால் இது உறுதி என்பதற்காக. எனவே அதை நம்பி ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒன்று. இரண்டாவது, இந்த நம்முடைய பிரதமர் அவர்கள் நம்மை பற்றி அல்லது வேறு அந்த கட்சியில் இருக்கிற தலைவர்கள் என்ன பேசுகிறார்கள்? பிஜேபியில் இப்பொழுது பிஜேபி திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசுகிறார்கள்? திமுக ஆட்சி, ஸ்டாலினுடைய ஆட்சி, சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்கிறார்களா? தொழிற்சாலை வளரவில்லை என்கிறார்களா? லா அண்ட் ஆர்டர் இல்லை என்கிறார்களா? கல்வித்தரம் வளரவில்லை என்கிறார்களா? ஏதாவது அப்படி குறைய சொல்லியிருக்கிறார்கள்? இல்லை. அதாவது வாரிசு அரசியல் வந்துவிட்டது என்கிறார்கள். ரெண்டு பேரை அவர்கள் குறிவைக்கிறார்கள். வாரிசு அரசியல் கூடாது என்று அவர் நினைப்பது அவங்க கட்சியிலேயே பல பேருக்கு வாரிசு பதவியில் இருக்கிறார்கள். ஆனால் அதை விட்டுவிட்டு நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, அதற்கு பிறகு இது சோனியா, இவர்களாம் வந்து கொண்டிருக்கிறார்கள், ராகுல், இது வாரிசு அரசியல் என்கிறார். இங்கே எதை சுட்டி காட்டுகிறார் என்றால் தலைவர், தலைவருடைய மகன் ஸ்டாலின், இதை வாரிசு என்கிறார். நான் கேட்கிறேன், வாரிசு என்றால் என்ன? ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிறான், ஆம்பளையா இருந்தா புள்ள பெற்றுக்கிறான், அவங்கள அப்பா மாதிரி அந்த அரசியலுக்கு வந்தா அது வாரிசா? சில பேர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறான், அதுக்கு நாங்க என்ன பண்றது? ஒண்ணு வச்சுக்கோங்க, வாரிசா இருக்கலாம், ஆனால் வாரிசு வார்த்தெடுத்த சிற்பம் போல் அவன் தியாக தழும்பேறியவருக்கு தயாராக இருக்க வேண்டும். அவர்களைத்தானே வாரிசாக இருக்கிறோம். பண்டித ஜவஹர்லால் நேரு அந்த குடும்பம் என்ன உங்கள் குடும்பம் மாதிரியா? நடுத்தருவிலிருந்து தரித்திர நாராயணனாக இருந்து ஆட்சியில வந்து உட்கார்ந்தவர்களா?
பாலாறு குறுக்கே ரெண்டு
ஏற்கனவே அது இன்டர்ஸ்டேட் அக்ரிமெண்ட்டுக்கு வயலேஷன் சொல்லிட்டு அறிக்கை விட்டுருக்கேன். நான் அந்த மினிஸ்டருக்கு லெட்டர் எழுதியிருக்கேன். Is not fair, இது மாதிரி செய்யக்கூடாது நீங்கள். ரெண்டாவது 3 கேஸ் இருக்கு. கேஸ் இருக்கும்போதே செய்கிறது சுப்ரீம் கோர்ட்டை அவமதிக்கிற குற்றம் உண்டாகும். அதனால் ஒரு பக்கத்து மாநிலமாக இருந்து எங்களோடு பேசியிருக்கலாம், பேசாமல் பண்ணுறது தேவையில்லைன்னு எழுதியிருக்கேன்.
முதல்வர்கிட்ட ஏதாவது பேசிக்கலாம். அந்த மாநில முதல்வர்கிட்ட இது சம்பந்தமா பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
எல்லாம் அவங்க அவங்க வேற வேற இருக்கிறாங்க.